அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று ஜும்மா நாட்களிலேயே மிக சிறந்த நாள். இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். ஒரே ஒரு துவா நம்முடைய அனைத்து சோதனைகளுக்கும் தீர்வாக இருக்கணும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு மொத்த பிரச்சனைகளும் ஒன்றா இருக்கும். எது எதுக்கு தனித்தனியாக நம்ம துவா கேட்காம ஒரே ஒரு துவாவால் நம்முடைய அனைத்து சோதனைகளும் முடிஞ்சிடணும், கஷ்டம் தீரணும், நல்ல ஒரு பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படணும் நீங்கள் நினச்சிங்கன்னா இஸ்திக்ஃபார் இதை அதிகமாக செய்ய வேணும். அதாவது தௌபா செய்வது, அல்லாஹ்விடம் மனம் திருந்தி நாம் செய்த பாவங்களுக்காக தௌபா செய்யணும். இதுதான் இஸ்திக்ஃபார். எந்த அளவுக்கு அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார் செய்கிறோமோ அவ்வளவு அதிகமாக நம்முடைய சோதனைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா விலக ஆரம்பிக்கும். நீங்கள் வேணால் உங்கள் லைஃப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய சோதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரும்போது தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை நீங்களே உங்கள் மனசுக்குள்ளே கவுண்ட் பண்ணி வச்சுக்கிங்க. இவ்வளவு ஓதணும், இன்னைக்கு இவ்வளவு ஓதணும் சொல்லிட்டு தினமும் அந்த ஒரு துவாவை மட்டும், அந்த பாவ மன்னிப்பிற்கான துவாவை மட்டும் தொடர்ந்து தினமும் நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு மாதம் கண்டினியூஸாக ஓதி பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கே தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் எப்படி லேசாகுது சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளவு பவர் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு துவானா இஸ்திக்ஃபார் தான். பாவ மன்னிப்பு அதிகமாக அவன் விரும்புகிறான். எந்த அளவுக்கு பாவ மன்னிப்பு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோமோ அவ்வளவோ அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் பாவங்களை மன்னித்து கொண்டே வருவான். பாவங்கள் மன்னிக்கப்பட மன்னிக்கப்பட நம்முடைய கஷ்டங்களும் எல்லாமே லேசாகும். இன்னைக்கு ஜும்மா. ஜும்மானாலே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 3 துவாக்களை நம்ம அதிகமாக ஓதணும். ஒன்று தௌபாவிற்கான துவா, அடுத்ததாக சலவாத், அடுத்தது நம்ம நார்மலாக செய்ய வேண்டிய துவாக்கள். இந்த மூணுத்தையும் அதிகப்படுத்தணும். இன்னைக்கு நம்ம தௌபாவிற்கான ஒரு துவாவை தான் சொல்ல போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். அவங்க ஏற்கனவே வாக்குறுதி அல்லாஹ் கொடுத்துட்டான். முன்னாடி செஞ்ச பாவத்தையும் மன்னிச்சிட்டான். பின்னாடி இதுக்கு மேலே அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நபி அவர்கள் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். எவ்வளவோ அழகாக அவங்க வாழ்ந்தாங்க. எத்தனை வேளை தொழுகை, 5 வேளை தொழுகை தான், எக்ஸ்ட்ரா நைட்டு ஃபுல்லாக நின்று கால் வீங்குற அளவுக்கு அவங்க தொழுதுருக்காங்க. அவ்வளவோ நல்ல காரியங்களை செஞ்சுருக்காங்க. தனக்காக எதுவுமே சேர்த்து வைக்காம எல்லாமே மற்றவர்களுக்காக வாரி கொடுத்தவர்கள். அவங்கள பற்றி நாம் எல்லாரும் அறிந்த ஒரு விஷயந்தான். அவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. இருந்தும் ஏதாவது செஞ்சால் கூட அதையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். அதாவது முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இருந்தும் அவங்க ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் அதிகமாக இஸ்திக்ஃபார் ஓதக்கூடியவராக இருந்தார்கள்.
அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நைட்டு ஃபுல்லாக கால் வீங்குற அளவுக்கு தொழுது கொண்டிருப்பதை பார்த்து, அதிகமாக தௌபா செய்து கொண்டிருப்பதை பார்த்து அவர்களின் மனைவி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா, நீங்கள் தான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் தானே, ஏன் இவ்வளவு தொழணும், இவ்வளவு துவா கேட்கணும் அப்படின்னு அவங்க கேட்கும்போது நபியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு அல்லாஹுக்கு, அதாவது அல்லாஹுவிற்கு ஒரு நன்றியுடைய அடியானாக நான் இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இப்படி தொழுது துவா செஞ்சு கொண்டிருக்கும் போது நாம எல்லாம் எந்த அளவுக்கு துவா கேட்கணும் தொழணும் சொல்லிட்டு கொஞ்சம் நாம சிந்திக்கணும். நைட்டு எல்லாம் நம்ம இந்த அளவுக்கு தொழ முடியாவிட்டாலும் சின்ன சின்ன இந்த மாதிரி துவாக்கள், அதாவது இஸ்திக்ஃபார் துவாவை ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஓரளவுக்காவது நமக்கு பலன் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை ஓதி இருக்கிறாங்க. அந்த துவாவை ஒரு நாளைக்கு 70 முறைக்கும் அதிகமான எண்ணிக்கையில் ஓதியுள்ளார்கள். அந்த துவாவை தான் இன்னைக்கு நாம ஓத போகிறோம். ஜும்மா அன்னைக்கு அசருக்கு பிறகு உள்ள நேரம், மஹ்ரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம் வரை நம் துவாக்கள் அதிகமாக கபூல் ஆகக்கூடிய அந்த சிறப்பான நேரம் இருக்குது. ஜும்மா நாளில் 24 மணி நேரத்தில் அந்த நேரம், அந்த அசர் டு மஹ்ரிப் இந்த நேரத்தில் இருக்கிறதா சஹீஹான ஹதீஸ்களில் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் ஜும்மா அசருக்கு பிறகு இந்த துவாவை ஓதுங்க, இந்த துவாவை ஓதி கேளுங்க சொல்லிட்டு சில சிறப்பான துவாக்களை நான் சொல்லிட்டு வரேன். இன்னைக்கும் நபி அவர்கள் ஓதிய தௌபாவிற்கான மிக சிறந்த ஒரு துவாவை தான் சொல்ல போகிறோம். ரொம்ப ஈஸியான துவா. ஆனால் இந்த துவாவை ஓதி நீங்கள் இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சு பாருங்க. ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. நபி அவர்கள் 70 முறைக்கு அதிகமாக ஓதிருக்காங்க சொல்லியிருக்காங்கல்ல, நாம இன்னைக்கு ஒரு 100 முறை ஓதலாம். 100 முறை ஓதி துவா செய்யுங்க. 100 முறை ஓதுனா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால நான் ஒரு 10 முறை மட்டும் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். 10 முறையோடு நிறுத்திடாம தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிங்க. இதை ஓதிட்டு பிறகு துவா செய்யுங்க. இன்னும் டைம் இருந்துச்சுன்னா, ஏன்னா மஹரிப் வரைக்கும் டைம் இருக்குல்ல, இன்னும் டைம் இருந்துச்சுன்னா இன்னும் அதிக எண்ணிக்கையில் ஓதுங்க. எவ்வளவோ அதிகமாக நீங்கள் ஓதுறீங்களோ அவ்வளவோ அதிகமாக பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. அசர் தொழுதுட்டு யார்கிட்டயும் பேசாமல் ஒரே இருப்பில் ஓதணும், அந்த மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நாம ஓத ஆரம்பிக்கலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி, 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 அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். ரொம்ப சின்ன துவா இது, ஆனால் பலன் அதிகமாக நாம் இந்த துவாவின் மூலம் எதிர்பார்க்கலாம். இந்த துவாவிற்கு முன்னாடி கொஞ்சம் சலவாத் ஓதிக்கிங்க. இந்த துவா ஓதிட்டு பிறகும் சலவாத் ஓதிக்கிங்க. ஏன்னா நான் இன்னைக்கு jummahdua அன்னைக்கு நம்ம நார்மலாக சலவாத் அதிகமாக ஓதணும். இன்னும் ஒரு சிறப்பு சலவாத்துக்கு இருக்குது என்னென்னா, நாம் எப்போ துவா செஞ்சாலும் சலவாத் ஓதிட்டு பிறகு துவா செய்யும் போது நம்முடைய துவாக்கள் விரைவில் கபூலாகும். அதனால் இந்த எல்லா சிறப்பும் ஒன்றா கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சலவாத் ஓதிக்கிங்க. அதுவும் உங்களுக்கு விருப்பமான எண்ணிக்கையில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அதிகமாக சலவாத் ஓதிட்டு பிறகு இந்த துவாவை ஒரு 100 முறை, நான் குறைஞ்ச எண்ணிக்கையில் சொல்கிறேன், 100 முறை அவசியம் ஓதிக்கிங்க. பிறகு மறுபடியும் சலவாத் ஓதிட்டு கையேந்தி அல்லாஹ் கிட்ட கேளுங்க, துவா செய்யுங்க, அழுது துவா செய்யுங்க, சஜிதால துவா செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்குற துவாக்களை அல்லாஹ் பார்த்து கொண்டு தான் இருக்கிறான். சஜிதால நீங்கள் செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் அதிகமாக நெருங்குவான். ரொம்ப சிறப்பான ஒரு இடம். அந்த இடத்துல நீங்கள் துவா செய்யும் போது அதிக கபூல் ஆகும் துவா. உங்கள் சோதனைகளும் விரைவாக நீங்கும். நம்பிக்கையுடன் துவா செய்யுங்க. அதே போல் அல்லாஹ்விடம் வலியுறுத்தி கேளுங்க. நீ நினச்சா எனக்கு இப்படி கொடு அப்படின்னு கேட்காதீங்க. உன்னால் மட்டும்தான் இது முடியும், நீ எனக்கு கொடுக்கணும் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட வலியுறுத்தி கேளுங்க. ஏன்னா அல்லாஹ்வால் முடியாத காரியம் சொல்லிட்டு ஒன்று எதுவுமே இல்லை. அவன் நினச்சா ஒரு நொடியில் நம்ம வாழ்க்கையை அப்படியே தலைக்கீழாக மாற்றிடுவான். எல்லா கஷ்டங்களையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடுவான். அதனால் நம்பிக்கையுடன் கேளுங்க, வலியுறுத்தி கேளுங்க. இந்த மாதிரி சிறப்பான நேரத்தில் சிறப்பான துவாக்களை கொண்டு துவா செய்யுங்க. இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யுங்க. இன்னைக்கோடு நிறுத்திடாதீங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தினமும் ஓதிட்டு வாங்க. தினமும் குறைஞ்சது ஒரு 100 முறையாவது ஓதுங்க. உங்களால் முடிஞ்சால் 200, 300, 500 சொல்லிட்டு எவ்வளோ ஓத முடியுமோ, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் 100 100 முறை ஓதுனா ஒரு நாளைக்கு 500 முறை ஓதிடலாம். ரொம்பலாம் கஷ்டமான விஷயம் இல்லை, ஈஸியாக ஓதக்கூடிய ஒரு துவா தான் இது. ஆனால் நிறைய உங்களுக்கு பலன் கிடைக்கும். கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். இதை ஓதுனதால எனக்கு இவ்வளவு நன்மைகள் அடைஞ்சிச்சு சொல்லிட்டு நீங்களே சொல்லுவீங்க. அவ்வளவு சிறப்பு இருக்குது இஸ்திக்ஃபாருக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து துவா செய்யுங்க. இன்னைக்கு கூடுதலாக துவா செஞ்சுக்கிங்க. நீங்கள் கேட்டது கிடைக்கணும், உங்கள் சோதனைகள் நீங்கணும், அந்த நாள் இன்றாக இருக்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.